அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அதோட இன்னைக்கு இவங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது எல்லாத்தையும் தெளிவா பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நாள்ல சிம்ம ராசி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? அட என்னமா உனக்கு எப்பாரு வேலையா, டெய்லி சாமி கும்பிட்டா மட்டும் நாங்க நல்லா இருந்துருவோமா? கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. தெய்வீக சிந்தனை யார் ஒருத்தவங்களுடைய மனசுல குடி கொண்டிருக்கோ அவங்க வந்து பொய் பேச மாட்டாங்க, உண்மையா உழைப்பாங்க, உயர்வை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. எவ்வளவுதான் கஷ்டம் கவலைகள் வந்து இவங்களை துரத்திக்கிட்டு வந்தாலும் வாழ்க்கைய முடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை நெரிக்கக்கூடிய கஷ்டம் வந்து நின்னாலும் கடவுளேன்னு அவங்க நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நிமிஷம் ஒரு மாற்றம் வரும். இப்ப கஷ்டமா இருக்கா, கரெக்ட், நான் இந்த என்னோட இஷ்ட தெய்வத்தை போய் கும்பிட்டா ஓகே, என்னோட குலதெய்வத்தை போய் நான் கும்பிட்டா ஓகே அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ மாறுதலை தரக்கூடியது அந்த தெய்வங்கள் தான். புரியுதுங்களா? ஏன் கலியுகத்துல நம்ம கண்ணுக்கு நேரா பார்க்கக்கூடிய மனுஷ மக்கள், என் சொந்த பந்தம், கூட போறவங்க, அப்பா அம்மான்னு யாரு நமக்கு கஷ்டங்களை கொடுத்தாலும் தெய்வங்கள் ஒருபோதும் கஷ்டங்களை கொடுக்கல, சில சோதனைகளை கொடுக்குறாங்க. இப்போ நம்ம வந்து நீச்சல் கத்துக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து தண்ணியில குதிக்க விடுறாங்க. தட்டி தடுமாறி தத்தளிச்சு அதுக்கப்புறம் அது ஈஸியா நீந்த பழகுனதுக்கு அப்புறம் நம்மளே விரும்பி விரும்பி போய் குதிப்போம், நீச்சல் அடிப்போம். வித்தியாச வித்தியாசமா அந்த தண்ணியில எப்படிலாம் விளையாட முடியுமோ அப்படி பண்ணுவோம் இல்லையா? அதே தான் நம்ம வாழ்க்கையுடைய பாடம். சில சோதனைகளை நம்ம வந்து விழுந்து எழுந்து கத்துக்கிற பொழுதுதான் நம்முடைய சந்ததிகளுக்குமே நம்முடைய அனுபவத்தை சொல்லிக் கொடுப்போம். நம்ம பட்ட கஷ்டங்களை மற்றவங்களுக்கு பாடாம பாத்துக்கிறதுக்குமே கடவுள்கள் பண்ணக்கூடிய ஒரு லீலையா தான் கஷ்டங்களை நீங்க பாக்கணும். மா சும்மா போம்மா, அவங்களுக்கு வர கஷ்டம் அவங்களுக்கு அவங்களுக்கு ரத்தம் வந்தா தான் தெரியும். எனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? கஷ்டம் இல்லாம இந்த உலகத்துல ஒரு உயிருமே கிடையாது. உங்களுக்கும் கஷ்டம் இருக்கும், எனக்கும் கஷ்டம் இருக்கும். ஆனா கஷ்டங்களுக்கு வழியை நம்ம தெய்வத்துக்கிட்ட தேடலாமே, நிச்சயம் ஒரு வழி பொறுக்கும். எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைம்மா, தெய்வம் எல்லாம் நம்பிக்கை இல்லை, நீ சொல்றதெல்லாம் கேட்கிற மாதிரிலாம் இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஆன்மீகத்தின் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த வீடியோ பதிவை பார்த்தா போதும். இல்ல உன்னை நீ பேசுறத வந்து நான் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுவேன் செய்வேன் அப்படின்னு பேசினா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்களை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய ஊர் என்ன, எதுவுமே எனக்கு தெரியாது. சிம்ம ராசி, சிம்ம ராசியில கூடிய மூன்று நட்சத்திரங்கள் உங்களுக்கான பொது பலன்களை தான் நம்ம சொல்றோம். அதாவது நூத்துக்கு எழுபத்தைந்து சதவீதம் இன்னைக்கு உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும், ஓகேங்களா? அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். சோ அந்த வகையில இந்த நாள்ல சிம்ம ராசிகள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளுடைய அனுகிரகம்.
நம்முடைய வீடியோ பத்தி தொடர்ந்து பார்க்கறவங்களுக்கு தெரியும், கட்டாயம் சூரிய பகவானுடைய வழிபாடு தான் எப்பவுமே சிம்மராசிக்கு ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஆனா இன்னைக்கு சூரிய பகவானுடைய வழிபாடுடன் சேர்த்து இந்த அம்மனுடைய துணை இருந்தா போதும், துன்பங்கள்லாம் பறந்தோடும். யாருங்க? துர்க்கை அம்மன் வழிபாடு. குறிப்பா துர்க்கை அம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமையில மாலையில நான்கு முப்பது மணில இருந்து ஆறு மணிக்குள்ள உங்க வீட்டு பக்கத்துல துர்க்கை அம்மனுடைய ஆலயம் இருந்தா அங்க போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லாத பட்சத்துல வீட்லயே துர்க்கை அம்மனுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இல்லம்மா துர்க்கை அம்மனுடைய படமே எங்க வீட்டுல கிடையாது, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. நீங்க அந்த தீபம் ஏத்துறீங்க இல்லையா, அந்த தீப சுடர் தான் துர்க்கை அம்மன். ஓகேங்களா? மனசார நீங்க அந்த தீப ஒளிதான் அவங்கன்னு நினைச்சிட்டு நீங்க வழிபாடு வைங்க, அவங்க ஏத்துப்பாங்க. ஆனா அந்த தீபம் எப்படி ஏத்தணும்னு தெரியுமா? ஒரு புதுசா வாங்கப்பட்ட வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கோ, அது உங்க கையாலேயே திரி தயாரிச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது மிக சிறப்பானது. அதே போல ஞாயிற்றுக்கிழமையில உங்களுடைய பூஜை அறையில சக்கரை பொங்கலை நைவேத்தியமா வச்சு துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய வறுமை நீங்கும், செல்வ வளம் அதிகமாகும், அனைத்து விதமான நலன்களையுமே சுபிக்ஷங்களையுமே உங்களுக்கு கொடுத்தருள்வாங்க. துர்க்கை அம்மனை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைனாலும் சரி, அது உடல் ஆரோக்கிய பிரச்சனையாகட்டும், தொழில நஷ்டமா இருக்கட்டும், எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இந்த அம்மன் வழிபாடு நல்ல பலன் கொடுக்கும். சோ தீபம் ஏத்திட்டோமா, ஏதாவது சொல்லி வழிபாடு செய்யணுமா? ஒன்னும் சொல்ல வேணாம். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி இந்த தெய்வத்துடைய நாமத்தை ஏழு முறை சொல்லுங்க. மனசார உங்க மனசுக்குள்ள என்னென்ன வேண்டுதல் இருக்கோ நீங்க வெளியே சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆனா அந்த தீபம் ஏத்துறீங்க இல்லையா, படம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தீபம் ஏத்துறவங்க சரி, கோயிலா இருக்கட்டும், துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி முட்டி போட்டு கையேந்தி வேண்டுங்க. இதை மட்டும் செஞ்சு பாருங்க. நாளைக்கு ஏன் இன்னைக்கு ஈவினிங்குள்ளாகவே உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறதற்கான ஒரு அறிகுறியாவது உங்களுக்கு தென்படும். புரியுதுங்களா? அதே போல அடுத்த வார வழிபாட்டுக்குள்ள துர்க்கை அம்மன் உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. எப்படி அந்த அம்மனுக்கு முன்னாடி நீ தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்களோ அதே மாதிரி உங்களுடைய இருண்டு போன வாழ்க்கை அந்த துர்க்கை அம்மன் ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாங்க, வழி காட்டுவாங்க. எங்க போறது எங்க வருதுன்னு தெரியலையே கடவுளே, வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி இருக்கே, இப்படி மனசுல குமுறல்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, துயரங்கள் இருக்குனாக்க கட்டாயம் நாளைக்கு தவறாம இந்த அம்மனுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்யுங்க. அதிகாலையில இருந்து என்னால் செய்ய முடியாத பரிகாரம் சொல்றவங்களுக்கு இந்த பரிகாரம் சிறப்பான விஷயம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பதிவு உங்க கண்ணில் எப்பப்படுதோ அந்த சமயத்துல ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றின்னு இந்த தெய்வத்தை மனசார நினைச்சுக்கிட்டு மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்லயே மூன்று முறை பதிவிடுங்க. பதிவிடுவதன் காரணம் தெளிவா சொல்றேங்க. அந்த அம்மனுடைய அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்க மனசுக்குள்ள ஒரு மாதிரி டவுனா ஃபீல் ஆயிருப்பீங்க. அதாவது நடக்காது அட அப்படின்னு ஒரு மாதிரி சோர்ந்து போயிருக்கக்கூடிய நேரத்துல அந்த நாமத்தை உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கே தெரியாம நேர்மறை எண்ணங்கள், தைரியம், தன்னம்பிக்கை, கண்டிப்பா அது நடக்கும்ன்ற ஒரு பாசிட்டிவ் அது வந்து டெவலப் ஆகும். அதுக்காக மட்டும்தான். சரிங்களா? நம்பிக்கை இருந்தா சொல்லுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். அட என்னம்மா நீ சொல்ல வேண்டியதை சொல்லு, சும்மா வள வள கொல கொலன்னு பேசாத. பிடிச்சிருந்தா பாருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு இல்லை இந்த நாளுக்கான பலன்களை பார்த்தாலும் சிறப்பான விஷயம்தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தோம்னா அவங்க மனசுல இருக்கக்கூடிய வருத்தங்களை யார் மீதாவது காட்டணும். ஸோ அதற்கு ஒரு வழியாவுமே இந்த கமெண்ட் பாக்ஸை பயன்படுத்துறீங்க. ஆனா உங்களுக்கே தெரியாம மத்தவங்களுடைய மனசையும் நீங்க காயப்படுத்துங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தெய்வங்களை இதை மன்னிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? சரிங்க. சிம்ம ராசிக்கு இந்த நாள் முதல் விஷயங்க, நீங்க எதை செஞ்சாலும் சரி அதுல வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நாளா இருக்கு. அதே போல வாழ்க்கை துணையால எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. பொருள்னா சாதாரண பொருள் இல்லைங்க, பொன் பொருள் சேரும், சொத்து சேரும். அதே போல குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்குது, ஒற்றுமை பலப்படுது, அந்யுன்யம் பெருகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேச போறீங்க, நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்பட போறீங்க. இதை அடுத்து குடும்பத்தோட வெளியில போயிட்டு சந்தோஷமா நேரம் செலவழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து திடீர் செலவுகள் ஏற்படும். அந்த திடீர் செலவுகள் அப்படிங்கிறது ஒரு தேவையான செலவா தான் இருக்கும். அதே போல பிற்பகலுக்கு மேல மத்தவங்க கூட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ரொம்ப பொறுமையை கடைபிடிங்க. ஒருத்தங்க வந்து நம்மளை வந்து எரிச்சல் மூட்டுற மாதிரி பேசுறாங்க, ஒருத்தங்க நமக்கு தெரியாம வந்து ஏதாவது ஒரு விஷயம் தப்பு பண்ணிட்டாங்க, இல்ல குடும்பத்துல இருக்கவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்க ஏதாவது பிடிக்காத மாதிரி குடும்பத்துடைய நல்மதிப்பு கெடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டாங்கன்னா கூட பொறுமையா இருங்க. இப்படி பொறுமையா மட்டும் இருந்துட்டீங்கன்னா அந்த கஷ்டம் அப்படிங்கிறது கொஞ்ச நேரத்துல சரியா போயிடும். இல்ல என்னால பொறுமையெல்லாம் இருக்க முடியாது, அது எப்படி அவங்க அப்படி பண்ணலாம், அது எப்படி இப்படி நடக்கலாம், அப்படி இப்படி நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா அது வந்து இன்னும் பெருசாகும். நமக்கும் வருத்தம் தான், அதை செய்தவளுக்கும் வருத்தம் தான். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்னைக்கு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப தனவரவு இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல துர்க்கையம்மன் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு செய்யறது சிறப்புன்னு சொல்லியா இதோட அம்பிகை வழிபாடு நலம் தரும். அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எளிய முறையில வியாபாரம் செய்து பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க. சிறு வியாபாரிகள், நடைபாதை வியாபாரிகளா இருங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுங்க, ஏதாவது ஒரு வியாபாரம், துணி வியாபாரம், மணி வியாபாரம், ஏதோ ஒண்ணு. பட் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய லாபம் உண்டு. அதே போல பிள்ளைகளுடைய கல்வி திறனால பெருமை அடைவீங்க. கல்லூரி விழாக்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துக்களை கைப்பற்றுவீங்க. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில இருக்கவங்களுக்கு உச்சம் தொட போறீங்க. எதிர்பாராத வகையில நல்ல வளர்ச்சியும் இருக்கும், நல்ல லாபமும் இருக்கும். சிறிய முதலீடுகள் கூட இன்னைக்கு சிறப்பான லாபத்தை அடைய போறீங்க.
இதோட குடும்பத்துல இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை மேம்படுத்த போறீங்க. அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட அன்பு தொல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். வேற்று மதம் சார்ந்தவங்க நண்பர்களால உங்களுக்கு இன்னைக்கு தக்க உதவி கிடைக்கும். அதே போல வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாக்கூடிய நாளாதான் இருக்கு. குறிப்பா அந்த நாள ஆலய வழிபாட்டால மனசுக்கு வந்து அமைதி கிடைக்கும். கொடுத்த கடன்கள் வசூலாகும். தன்னம்பிக்கையோட செயல்பட போறீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். மேலும் இந்த நாள்ல சிம்ம ராசிக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். உயர்கல்வியில பயிலக்கூடியவங்களுக்கு ஆர்வம் பெருகும். மகான்கள் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டுறது, ஏதாவது கட்டிடம் கட்டுறது, இந்த மாதிரியான பணிகள் வந்து முழுமையடையும். உடைய அத்தியாவசியமான செலவுகள் வந்து அதிகமாகும். கூடுமான வரைக்கும் சிக்கனத்தை கடைபிடிங்க. அதே போல உங்களுடைய பிள்ளைகள் விளையாடும் போது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் மீது அதீத அக்கறை இருக்கணும், கவனம் இருக்கணும். அதே போல அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்கட்சிக்காரங்களுடைய பாராட்டு கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் மற்றவர்களுக்குமே வியப்பை ஏற்படுத்தும். அதே போல உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் கூடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமண பேச்சுவார்த்தை கைக்கூடி வரும். அடுத்தா தொழிலை பொறுத்தவரைக்கும் ரியல் எஸ்டேட் கமிஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு மிக சிறப்பான நேரங்க. பணப்புழக்கம் அதிகமாகும், வருமானம் உயரும். இதோட பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. மருத்துவ செலவுக்கு வாய்ப்பு இருக்கு. பெத்தவங்க வந்து ஏதாவது வந்து உடல் உபாதைகளை சொல்றாங்க, கை வலிக்குது, கால் வலிக்குது, தலை வலிக்குது, ஏதாவது ஒண்ணு சொல்றாங்க அப்படின்னாக்க சோர்வா இருக்கிற மாதிரி சொன்னா உடனே மருத்துவத்தை கூட்டு போய் சிகிச்சை பார்க்கறது சிறப்பான விஷயம். அதே போல வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய நண்பர்கள்லாம் இன்னைக்கு உதவி செய்வாங்க. அரசாங்க விஷயம் உங்களுக்கு சாதகமா முடியும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் மேலிடத்துல நெருக்கமாக போறீங்க. வீடு மனை இதெல்லாம் வந்து உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க. விஐபிகள்லாம் உங்களுக்கு நெருக்கமாகுவாங்க. காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் காதல் விவகாரங்களுக்கு கூடிய ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி ஊழல் விலகும். விரும்பிய பொருட்களை வாங்குவீங்க. வீடு கட்ட நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதே மாதிரி உடன்பிறப்புகள் வகையில உங்களுக்கு உதவி இருக்கும். இதே கூட்டுத்தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களுடைய பேச்சுக்கு உங்களுடைய திறமைக்கு மதிப்பு கொடுப்பாங்க. நீங்க எதிர்பார்த்து ஏமாந்து போன ஒரு தொகை வந்து இன்னைக்கு உங்க கைக்கு வரப்போகுது. குறிப்பா அந்த நாள்ல சிம்ம ராசிக்கு பேச்சுக்கள்ல அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்களை இன்னைக்கு முடிச்சுக்க போறீங்க. கூட இருக்கிறவங்க மூலம் ஆதாயம் கிடைக்கப்பெறுவீங்க. திடீர் வரவுகளால கையிருப்பு மேம்படும். உயர் அதிகாரிங்கிட்ட உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது. வியாபாரத்துல லாபம் உண்டாகுது. மனசளவுல இருந்த உங்களுக்கு கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெற போறீங்க. தடைகள் விலகக்கூடிய நாளாதான் இந்த நாள் முழுசா அமைஞ்சிருக்கு. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாளுங்க. ஒரு குறையும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் மேல குடும்பத்துக்கிட்ட உங்களுக்கு அன்பும் ஆதரவும் பெருகும். உங்க பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாருமே ஏத்துப்பாங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச்சூழல் சாதகமா இருக்கு. அதே போல உங்களுடைய பணியிடங்கள்ல நீங்க எதிர்பார்த்த காரியம் ஒண்ணு இன்னைக்கு கைக்குடி வரப்போகுது. அடுத்த சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த லாபம் கைக்கு வரும். எல்லாத்துக்கும் மேல தொழிலை வந்து அடுத்துக்கு அடுத்து கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்துறது மட்டும் உங்க வேலை. அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான நாளுங்க. வருமானம் பெருகும். அடுத்த அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்க பேச்சுகள்ல மதிப்பு மரியாதை கூடும்.
நீங்க பேசினா அதுக்கு வந்து மறுபேச்சு பேசாத அளவுக்கு எதிர்கட்சிக்காரங்களே அடங்கி போவாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு நீ சாமர்த்தியமாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட போறீங்க. மேலிடத்திலேயே உங்களுக்கான பதவிகளை பத்தி பரிசீலனை நடக்கும். அடுத்ததான் பொதுவாக சொல்லணும்னா சிம்ம ராசியில கூடிய ஆறு வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் எல்லாருக்குமே, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இன்னைக்கு தடைகளை தாண்டி சாதிக்க போறீங்க. சாதகமான நாள். மனதளவிலும் சரி பண விஷயத்திலையும் சரி உங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய நாள் தான். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஊதா நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உங்களுக்கு அனுபவம் வெளிப்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. அதே போல நண்பர்களால ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. நீங்க நினைச்சது நிறைவேறக்கூடிய நாள். துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி அடைய போறீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகுது. அடுத்து பூரம் நட்சத்திரம். உங்களுடைய முயற்சியில தடைகள் தாமதங்கள் ஏற்பட்டாலும் போராடியாவது வெற்றி அடைஞ்சிருங்க. ஆனா எந்த விஷயத்தை செய்தாலும் சரி கவனமா செயல்படணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். இதோட கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். மத்தபடி இந்த நாள்ல உங்களுடைய கையிருப்பு மேம்படக்கூடிய நாளா தான் இருக்கு. அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் பிள்ளைகளால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. இதோட புத்தி சாதுரியமா செயல்பட போறீங்க. நினைச்சதை நடத்தி காட்ட போறீங்க. லாபம் உயருது. உறவுக்காரங்களால ஆதாயம் உண்டாகுது. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி இந்த நாள்ல மார்க் அடிப்படையில சொன்னாக்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் சாதகமா தான் இருக்கு. அந்த ஐந்து சதவீதம் அப்படிங்கிறது நீங்க கவனமா செயல்படுறதும் விழிப்புணர்வோடு இருக்கிறது மட்டும்தான். மற்றபடி இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகுமே தவிர்த்து புதுசா எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. மேலும் இந்த நாள் இன்னும் சிறப்பா இருக்கணுமா, நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்கு அப்படின்னா இந்த நாள் முழுக்கவே தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம மனதளவுல துர்க்கி அம்மன், சூரிய பகவான், அம்பிகையுடைய நினப்பு மட்டுமே வச்சுக்கோங்க. கடவுளே துணை, இதை தாண்டி எதுவுமே இல்லை. அதாவது என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இந்த திட்டமிடுதல் மட்டுமே போதும். தெய்வத்துடைய அனுகிரகத்தினால இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு நலம் சேர்க்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய தெய்வங்கள் துணை வரட்டும்.